தனிமங்களும் கனிமங்களும் பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. அப்படித்தான் வைரங்களும் வெட்டி எடுக்கப்படுகிறது. பூமியின் மேல் பரப்பில், பூமிக்கு அடியில் புதைந்து கிடக்கும் பாறையின் மேற்பரப்பில் கார்பன் எனப்படும் தனிமம் உள்ளது. அது பூமிக்கு அடியில் நூற்றி இருபது முதல் இருநூறு கிலோமீட்டர் ஆழத்தில் புதைந்து கிடக்கிறது. அதிக வெப்பம், அதிக அழுத்தம் காரணமாக இந்த கார்பன் உருகி மாற்றமடைகிறது. பின்னர் கார்பன் அணு ஒளிரும் தன்மை கொண்ட வைரமாக மாறுகிறது. குறிப்பிட்ட வெப்பம் மற்றும் அழுத்தம் ஏற்படும் பொழுது மட்டுமே கார்பன் வைரமாக மாறுகிறது. இந்த மாற்றம் அடைய பல ஆயிரம் ஆண்டுகள் முதல் பல லட்சம் ஆண்டுகள் கூட ஆகலாம். இவ்வாறு உருவாகும் வைரங்களைத்தான் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு தோண்டி எடுக்கப்படுகிறது.